சார் சார் என்னப்பா பேங்க் மேனேஜர் தான் சார் நீங்க ஆமாப்பா என்ன வேணா மீன் எடுத்து வந்துக்கற வாங்கிங்க சார் இன்னைக்கு வேணா நான் சாப்பிட மாட்டேன் அட என்ன சார் நீங்க வாங்கி வச்சிருக்க நாளைக்கே சாப்பிடுங்க சார் வேணானே வேணா போம்பா சார் ஏசி என்ன பிரச்சனை சார் நான் ரெடி பண்ணி தரேன் சார் ஏசில எந்த பிரச்சனை இல்ல பிரச்சனை வரது முன்னாடி நான் ரெடி பண்ணி தரேன் சார் தபர்பா தாவ படும்போது நான் கூப்பிடுறேன் கமன் போங்கப்பா ஏம்பா பாடி சாகிறதுக்கு ஆள் வேணுமா பா நான் உத்தே சர்மா என்ன காலிய வம்பு பண்றீங்களா எனி தேவ படும்போது நானே கூப்பிடுவேன் கமன் போங்க என்ன சார் சொன்னீங்க எனி தேவ படும்போது நானே கூப்பிடுவேன் கமன் போங்க அண்ணா அதே தான் சார் நாங்களே சொல்றோம் உங்களுக்கு தேவ படும்போது நாங்க லோன் வாங்கி போறோம் நீங்க சார் லோன் வாங்கி போன் பண்றீங்களா இந்த லோன் வாங்கிங்க அந்த லோன் வாங்கிங்க ஏன் தொல்ல ஊடிறீங்க நீங்க போன் பண்றதுனால எங்க ஊர்ல யாரையாவது சந்தேகம் பண்றாயா முன்னாடி எங்களுக்கு போன் பண்ணிக்கலாம் முன்னாடி கூட வேற எங்களுக்கு சாப்பிடு நாங்களே வாங்கிட்டு போறோம்